உணவு பதப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 29 புதிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததன் மூலம் தொடக்கத்தில் 12,600 பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் 2,00,592 விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் மத்திய அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் கூறியுள்ளார். அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் தலைமையில் நடைபெற்ற அமைச்சகங்களுக்கு இடையேயான ஒப்புதல் குழு கூட்டத்தில் 29 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஒருங்கிணைந்த குளிர்பதன கிடங்கு மற்றும் மதிப்பு கூட்டல் திட்டத்தின் கீழ் ரூபாய் 443 கோடி முதலீட்டில் 21 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த திட்டங்கள் குறித்து பேசிய மத்திய அமைச்சர், இதுபோன்ற திட்டங்கள் விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் பயனளிக்கும் என்றார். இதன் மூலம் 12,600 பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் 2,00,592 விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார். அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற மற்றொரு கூட்டத்தில் ரூபாய் 62 கோடி முதலீட்டில் 8 திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. மதிய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை இணையமைச்சர் ரமேஸ்வர் தெலி இதில் கலந்து கொண்டார். இந்த திட்டங்களின் வாயிலாக 2,500 பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் தெரிவித்தார். பழங்கள் மற்றும் காய்கறிகள் தொடர்பில் 12 திட்டங்கள், கடல் மற்றும் மீன் உணவுத்துறையில் 6 திட்டங்கள் அதில் அடங்கும் என்று கூறப்பட்டுள்ளது.